அன்பார்ந்த ஜனதர்மை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ஆகமி கிரகம் அப்படின்னு ஒன்று உண்டு. ஆகமி கிரகம் என்பது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதை அதுக்கடுத்து வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டான ஒரு விஷயம் கிடைச்சதுனால நீங்கள் எப்பயுமே என் வீடியோவை பார்க்கும்போது ஒரே கண்டென்ட் மட்டும் இருக்காது, பல விஷயங்கள் உள்ள கோர்த்து வந்து அந்த விஷயங்கள் இருக்கும். நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரே ரீதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கணக்கே சொல்லிகிட்டே இருக்க முடியாது. அதில் ஊடால வந்து ஒரு 4 கருத்துக்கள் உங்களுக்கு வந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்ன சொன்னான்னா அதனால் வந்து உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அப்போ எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து நடக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களா, அந்த நடக்காது என்பது ஆகமி கிரகத்தோடைய செயல்பாடுகள் தான் நடக்காது. ஆகமி என்பது என்ன அப்படின்னா, எந்த ஒரு நட்சத்திரத்தில் மொத்தம் வந்து என்ன சொன்னான்னா வந்து 93 27 நட்சத்திரம். அப்போ 9 விதமான சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, இந்த ரேஷியோவில் வரும். இதில் ஏதாவது ஒரு நட்சத்திரங்களில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இல்லையா, நாம் வந்து அது சார்ந்த விஷயத்தில் வந்து பெரிய பெரிய செயல்பாடுகளை அடைய முடியாது. அதே மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரம், எல்லா கிரகத்திலும் நட்சத்திரங்களில் வந்து எல்லா கிரகங்களிலும் எல்லா நட்சத்திரங்களிலும் நமக்கு கிரகம் இருக்கிறதா அப்படின்னா 100% இருக்காது. 100% இருக்காது. அப்படி இருந்துட்டு அவர்கள் ஒரு யோகசாலி தான். அப்படி ஜாதகத்தை நம்ம இது நாள் வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இவ்வளவு தூரத்துக்கு பேசுகிற எனக்கே வந்து என்ன சொன்னோன்னா, ஒரே ஒரு கிரகத்திடம் வந்து அந்த அதோடைய சாரத்தில் எந்த கிரகமுமே இல்லை. வாழ்நாள் ஃபுல்லாக வந்து அது சார்ந்த விஷயத்தில் ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ அதற்கு ஒரு தீர்வு எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இளம் வயதில் வந்து திக்கு தெரியாத காட்டில் விட்ட மாதிரி ஜோதிடம் படித்தது வந்து படிக்கிறது வந்து சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு ஈஸி, படிக்கிறவங்களுக்கு கஷ்டம். ரொம்ப விளக்கமாக நம்ம வந்து என்ன சொன்னோன்னா போய் வந்து அவங்ககிட்ட 1க்கு 10 தடவை நம்ம போய் மூவ் பண்ணோம்னா அவங்க நம்ம மேலே எரிச்சல் பட்டுருவாங்க. இன்றைக்கி அதான், நாளைக்கு அதான். அது கல்வி என்று சொல்லக்கூடியதில் நாம் அந்த அந்த அது சார்ந்த விஷயத்தை வந்து படிக்கிறோம் என்று சொன்னால், படிக்கப் போகிறோம் என்று சொன்னால், நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம நிறைய மைண்டை வந்து என்ன சொன்னான்னா உள்ளே செலுத்தணும். நம்ம போய் வந்து என்ன சொன்னான்னா அடிக்கடி வந்து ஒரு டிஸ்டர்பிங் வந்து கண்டிப்பாக கொடுத்தோம்னா எந்த குருவாக இருந்தாலும் சரிதான், நம்மளை வந்து என்ன புழு புழுன்னுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை நம்மளுடைய கர்மா போய் வந்து அவர்களை தீண்டும். அதனால் எல்லாருமே வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், 1க்கு 4 தடவை நீங்கள் வந்து சிந்தனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கற்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கற்றுருவீங்க. கற்கக்கூடாது போராட வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி இருந்தால் நீங்கள் போராடத்தான் செய்வீங்க. இதில் வந்து கல்வி என்பது அப்படித்தான். மற்ற எதை வேணாலும் நீங்கள் விலைக்கு வாங்கிடலாம், கல்வியை மட்டும் நீங்கள் விலைக்கு வாங்கவே முடியாது. அது உங்களுக்கு வந்து என்ன முன்னோர்கள் செய்த ஒரு கர்ம வினைக்கு தக்கன தான் அந்த கல்வி வரும், எல்லாருக்கும் வந்து வராது. அப்போ ஆகமி கிரகம் என்பது ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு கிரகத்திடம் ஒரு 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 கிரகம் ஒரு கிரகத்தோடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமே இல்லை என்று சொன்னால் அவர் போராடத்தான் செய்வார். இப்போ சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து ஒருத்தருக்கு கிரகம் இல்லை என்று சொன்னால் அவர் என்னதான் அதுக்கடுத்து ஒரு சப்ஸ்டியூட்டாக ஒன்று இப்போ ஒரு விளக்கம் சொல்கிறாங்க, சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருந்துச்சுன்னா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் அம்மா அம்மா தான், சித்தி சித்தி தான். இதை மாற்ற முடியுமா? அம்மா அம்மா தான், அம்மாவுக்கு நிகர் அம்மா, அம்மாவுக்கு நிகராக சித்தி வர முடியாது. உங்கள் அப்பா உங்கள் அப்பா தான், சித்தப்பா சித்தப்பா தான். இதை யாராலும் நீங்கள் மாற்றவே முடியாது. இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதுக்காக வந்து என்ன சொல்லலான்னா வந்து தேங்காய் சட்னி இல்லை என்ன செய்யறது, சரி வேறு உரப்பு சட்னி ஏதோ ஒன்று ஒரு சாம்பார் இருக்குது சாப்பிட்டுக்கிட்டே இல்லைன்னா அதுவும் உணவு உள்ளே தானே போகும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இந்த ஆகமி கிரகத்தோடைய ரகசியம் இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இது தெரியாமல் நிறைய பேர் என்ன சொல்ல போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எந்தெந்த கிரக நட்சத்திரங்களில் வந்து கிரகம் இல்லையோ அது உங்களுக்கு வந்து தடுமாற்றத்தை கொடுக்கும், உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அப்போ நம்ம அது சார்ந்த விஷயத்தில் வந்து சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த கிரகத்தோடைய நட்சத்திரங்களில் வந்து நமக்கு கிரகம் இல்லையோ அந்த கிரகத்தோடைய உணவை நம்ம அதிகமாக எடுத்துக்கிடணும். ஏன்னா உலகத்திலே வந்து ரொம்ப சிறந்த இலகுவான பரிகாரம் நவதானியம்தான். அந்த நவதானியத்தை வந்து நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிகமாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னால் கிரகமே இல்லை, அப்போ என்ன சொல்கிறேன்னா, டெய்லி பாசிப்பருப்பு வந்து கண்டிப்பாக சாப்பிட்ற வேண்டியதான். பாசிப்பருப்பை பச்சை பயிரை வந்து உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டியதான். சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகமும் இல்லை என்று சொன்னால் கோதுமை உணவை ஒரு தடவை எடுத்துட வேண்டியதான். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இல்லை என்று சொன்னால் பச்சரிசி சாதம் கண்டிப்பாக நாம் உணவில் வந்து கண்டிப்பாக சேர்த்து தான் ஆகணும். அப்போ ஒவ்வொரு கிரகத்துடைய நட்சத்திரங்களில் வந்து எந்த கிரகம் இல்லையோ அந்த கிரகத்திற்குண்டான காரத்துவம் உண்டான நவதானிய உணவுகளை நீங்கள் உடலில் சேர்க்க சேர்க்க அந்த பலம் வரும். இல்லை என்று சொன்னால் எந்த கிரகத்துடைய நட்சத்திரத்தில் வந்து நமக்கு எந்த கிரகமும் உட்காரவில்லையோ அது சார்ந்த நோய்கள் வரும், உறுதியாக வந்துடும். அதில் மாற்றமே இல்லை. இப்போ புதனுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கிரகம் இல்லை என்று சொன்னால் அவர் MBBS doctor ஆகட்டும், MD doctor ஆகட்டும், எந்த டாக்டர் ஆகினாலும் அவருக்கு தோல் நோய் வரும். அப்போ அவர் என்ன செஞ்சிருக்கணும்? உடனே வந்து என்ன சொன்னால் பாசிப்பருப்பை டெய்லி சாப்பிட்றணும், பெருமாள் வழிபாடு நல்லா பண்ணணும். அப்படி பண்ண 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 அவருக்கு எந்த உடல் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த கிரகத்திடம் போய் வந்து ஒரு கிரகம் உட்காரவில்லையோ அது நம்மளுடைய கர்மா அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிடணும். அந்த கர்மா என்பது என்ன செய்யும்னா வந்து காலம் பூரா வந்து உங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். காலம் ஃபுல்லாக ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். ஏன்னா இதை நான் அனுபவிச்சிருக்கேன். அப்போ இந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா, எந்த கிரகம் இல்லையோ போலீஸ்காரங்கிட்ட போய் அவன் ஈஸியாக மாட்டிக்கிடுவான். அவனுக்கு அடிக்கடி நோய் வந்துடும், அடிக்கடி ஆஸ்பத்திரி போக வேண்டியது வரும். அப்போ செவ்வாயுடைய தானியமாகிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த துவரம்பருப்பை நாம் சாப்பிடுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக இல்லாத ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனை சால்வ் ஆகும். அப்போ இதற்கு ஏதாவது வந்து மாற்று வந்து நம்மளோட ஜாதகர் இருக்குது. அப்போ என்ன சொன்னான்னா, நமக்கு எந்த கிரகத்தில் வந்து எந்த கிரகத்தோடைய நட்சத்திரங்களில் கிரகம் இல்லையோ அது அந்த நட்சத்திரம் சார்ந்த ஒரு நபரை தேடுங்கள், தேடி நட்பாக்கிக் கொள்ளுங்கள். இங்கே இல்லை அங்கே இருக்குது. அந்த உறவை வந்து என்ன சொன்னான்னா அது எந்த ரூபமாக வருதுங்கிறதெல்லாம் உத்தரவாதம் நம்ம கொடுக்கவே முடியாது.
உத்தரவாதமாக கொடுக்க முடியாது. அப்போ உத்தரவாதம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு இல்லாத பொருள் வந்து நீங்கள் வந்து வேண்டும் என்று வந்து இந்த ஆகமி கிரக நாளில் கோயிலுக்கு போனீங்கன்னா அதை சார்ந்த ஒரு நபர் உங்களை நாடி வருவார். அவருக்கு உங்களிடம் ஒரு தேவை இருக்கும், அதை சரி பண்ணி கொடுங்கள். உங்களுக்கு உண்டானது வந்து என்ன சொன்னான்னா அவர் சரி பண்ணி கொடுப்பார். அவர் ஓரத்தில் இருந்தாலே வேலை செஞ்சிடும், உறுதியாக வேலை செய்யும். ஒருத்தனுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒன்றுமே கிடையாது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகமுமே இல்லை. அவனுடைய அலுவலகத்தில் ஒரு பெண்ணை வேலைக்கு போடுங்க, சுக்கிரன் ஆட்டோமேட்டிக்காக வேலை செஞ்சிருவார். பெண் என்று சொன்னால் சுக்கிரன். அப்போ அந்த ஆட்டோமேட்டிக்காக வேலை. அப்போ நமக்கு என்ன செய்வோம்? சம்பளம் கொடுப்போம். நம்ம வந்து என்ன சொன்னோம், நம்ம டீ குடிக்கும்போது அவங்க ஒரு டீ குடிப்பாங்க. அப்போ அந்த உறவு என்பதை வந்து என்ன சொன்னால், உறவு என்பது தப்பு அப்படிங்கிறத வந்து நீங்கள் எடுக்கவே வேண்டாம். நட்பு என்பது கொச்சைப்படாத நட்பாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் வந்து செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப இலகுவாக செக் பண்ணி பாருங்கள். பாதசாரத்தை போடுங்க. அந்த பாதசாரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எந்த கிரகத்திற்குண்டான நட்சத்திரங்களில் உங்களுக்கு கிரகம் இல்லையோ அந்த கிரக நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிழமையில் நீங்கள் கோயிலுக்கு போய் நவகிரகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு தீபம் போட்டு, இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் கிரகம்ல வெள்ளிக்கிழமை என்ன சொன்ன நவகிரகத்துக்கு போய் சுக்கிரனுக்கு வந்து ஒரு 50 மல்லிகைப்பூ வாங்கி சிரசில் வைக்க சொல்லிவிட்டு ஒரு தீபம் போட்டு வாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாராவது ஒருவர் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு ஆணோ பெண்ணோ தொடர்பு ஏற்படும் போது அந்த நபரை வந்து என்ன அன்பாக மதித்து இந்த ரகசியத்தை அவங்ககிட்ட சொல்லிக் கொடுப்பேன். என்கிட்ட வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் எனக்கு கிரகம் இல்லை, ஆனால் என்கிட்ட வேலை பார்க்குற டிரைவர் பூராட நட்சத்திரம், அதை பேலன்ஸ் பண்ணும். அவர் தான் டெய்லி காலையில் சீக்கிரமாக வந்து வந்து வேலையெல்லாம் பார்ப்பார் எல்லாருக்கும். அவரை நாம் வந்து என்ன சொன்னேன்னா விடாமல் வந்து என்ன சொன்னால் ஏன் வைத்திருக்கணும்? இடையில திடீர்னு அட்வான்ஸ் கேட்பார், சார் செலவுக்கு இல்லை சார், சரி வாங்கிட்டு போகிறோம், சம்பளத்தில் கழிச்சிட்டு போக போகிறோம். அப்போ அது ஒரு இரிட்டேஷனாக இருந்தாலும் நம்மை வந்து நமக்கு வந்து இல்லாத ஒரு கிரகத்துடைய நட்சத்திரத்தில் வந்து ஒருத்தன் வந்து விட்டான் என்று சொன்னால் 10 ஆண்டுகளாக இருக்கார். இதே மாதிரி நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா பண்டமாற்று முறை தான். நம்மளிடம் இல்லாதது இன்னொருத்தரிடம் இருக்கிறது, இன்னொருத்தரிடம் இல்லாத நம்மளிடம் இருக்கிறது. பண்டத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசியமான விதிகள். இந்த விதிகளை நீங்கள் வந்து யார் ஒருவர் கடைப்பிடித்தீர்களோ கண்டிப்பாக உங்களுடைய கிரகங்கள் பேலன்ஸ் ஆயிரும். அது நீங்கள் வரம்பு மீறி போகும்போது கஷ்டங்களும் உண்டு. அந்த வரம்பு மீறுதல் என்பது என்ன சொன்னான்னா வந்து பாலுணர்வு சார்ந்த விஷயத்தில் போயிடக்கூடாது. பாலுணர்வு சார்ந்த விஷயத்தில் நம்ம போயிட்டோம்னா என்ன சொன்னான்னா அது பிரபஞ்சத்தோடைய அமைப்பின்படி தவறு. அப்போ நம்ம வந்து என்ன சொன்னான்னா அந்த மாதிரி போயிடக்கூடாது. நட்பு என்பது அழகான நட்பாக இருக்கணும், அன்பான நட்பாக இருக்கணும், உதவிகரமான நட்பாக இருக்கணும். பரிசம், புணர்ச்சி இதுக்கு போயிடக்கூடாது. அப்படி போனீர்கள் என்று சொன்னால் வந்து அதோடைய கர்மாக்கள் வந்து உங்களைத்தான் சாரும். அதை யாருமே மாற்றிக்கிட முடியாது. இல்லைன்னா இப்படியெல்லாம் வேண்டாம் போய் நான் மாட்டிக்கிடக்கூடாது சாமின்னீங்கன்னா அந்த கிரகத்திற்கு உண்டான உணவை, சூரியன்னா கோதுமை, சந்திரன்னா பச்சரிசி, செவ்வாய்னா துவரம்பருப்பு, புதன்னா பாசிப்பயிறு, குருன்னா வந்து என்ன சொல்ல கொண்டக்கடலை, சுக்கிரன்னா வந்து வெள்ளை மச்சை, சனின்னா எள்ளு, ராகுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உளுந்து, கேதுன்னா காணாம். இவ்வளோ தான் முடிஞ்சு வச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து செயல்பட்டு கொள்ளுங்கள். இந்த உணவுகளை எந்த கிரகத்தில் வந்து எந்த கிரக நட்சத்திரத்தில் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா எந்த கிரகமும் உட்காரவில்லையோ அதுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லாமல் இருந்தால் அந்த உணவுகளை நீங்கள் வந்து எடுக்க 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 உங்களுக்கு இருக்கிற மைனஸ் சரியாகும், பிரச்சனை இருக்காது, நல்லா இருப்பீங்க. அந்த கிரக கிழமைகளில் நீங்கள் கோயிலுக்கு போய் அந்த நவகிரகத்திற்கு வந்து ஒரு சின்ன பூ வச்சுட்டு ஒரு விளக்கு போட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், சிறப்பாக மாறும். ஆகமி கிரகத்தோடைய ரகசியம் இதுதான். இதனால தான் நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இது சார்ந்த விஷயத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக மாற்றங்கள் வரும் என்று கூறி, மாறுவதற்கு உணவு, உறவு, நவகிரகம் இவ்வளோ தான், கோவில், இதை சார்ந்து வேற ஒன்றும் இல்லை. பிரச்சனைகளுக்கு சால்வாகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.